عليه وسلم شو نارجل لا أعلم أن أقوى من أمتي يأتون يوم القيامة بحسنات أمثال جبال تهامة بيضاء فيجع فيجعله الله عز وجل هباء منثورا يا رب نالي مرمي لي ورديان مروان إنه ليس موجة மலைகள் அளவு நன்மைகளை சுமந்து வருவான் ஆனால் அந்த நன்மைகள் எல்லாம் தூசிகளாக பறக்க விடப்படும் அல்லாவுடைய தூதரே அவருடைய தன்மையை சொல்லுங்கள் சொன்னார்கள் அவர்கள் எம்மை சார்ந்தவர்கள் தான் உங்களை சார்ந்தவர்கள் தான் அம்மா தத்திக்கும் உங்களை சார்ந்தவர்கள் உங்கள் சகோதரர்கள் இரவு வணக்கத்தை எடுத்துக் கொள்வீர்களோ அது போன்று அவர்களும் எடுத்துக் கொள்வார்கள் தொழுகையாளிகளா ஆம் தொழுகையாளிகளா ஆம் அதுவும் எப்படிப்பட்ட தொழுகையாளிகள் இரவிலே நின்று அல்லா முன்னால் வணங்குவார்கள் இவர்களுடைய அமல்கள் நாளை மறுமையிலே பறக்க விடப்படும் ஏன் இரவிலே நின்று அல்லாஹுவை வணங்குகிறான் மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த செயலை இவன் செய்தாலும் ஏன் இவன் இவனுடைய அமல்கள் அளிக்கப்படுகிறது ولكنهم قوام اذا خلو بمحارم أنت إن <تولغي> الله انتهكوها அந்த கூட்டம் என்ன தெரியுமா என்ன செய்வார்கள் தெரியுமா வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாஹுவை பயப்படுவார்கள் இங்கே பயப்படுவார்கள் தொழுகையிலே அல்லாஹுவை பயப்படுவார்கள் பிறடத்திலே பேசும் பொழுது அல்லாவை பயந்தவர் போலவே பேசுவார் அவரை பார்த்தால் அல்லாவுடைய அச்சம் இருப்பது போன்றே தோன்றும் ஆனால் அவருக்கு தனிமையின் அறை கிடைத்து விட்டால் கதவுகளும் ஜன்னல்களும் அடைக்கப்பட்டு விட்டால் அல்லா தடுத்த காரியங்களை சர்வசாதாரணமாக செய்வார் அல்லா தடுத்த விதிகளை வரைமுறைகளை மீறுவார் உடைப்பார் அல்லாஹ் எதையும் பொறுத்துக் கொள்வான் மிகப்பெரிய குற்றம் தனிமையிலே பாவம் செய்வது அல்லாஹ் பொறுத்துக் கொள்ளவே மாட்டான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் பார்வைக்கு முன்னால் ஒருவன் அசிங்கத்தை மானக்கீடான செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது யார் கோபப்பட்டாலும் யார் ரோஷப்பட்டாலும் படவில்லை என்றாலும் ரப்பின் ரோஷப்பட்டு விட்டால் அவனுடைய கதை முடிந்தது ஏன் ஒரு தாய் இருக்கும் பொழுது ஒரு தந்தை இருக்கும் பொழுது அது போன்ற மானக்கீடான செயல்களையோ அது போன்ற காட்சிகளையோ பார்க்க மாட்டான் தந்தை இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் சகோதரன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் உறவினர்கள் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் நண்பன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் ஒன்றும் அறியாத ஒரு குழந்தை இருக்கும் பொழுது கூட

அல்லா உங்களோடு இருக்கிறான் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் தான் இருக்கிறான் ஒரு தாய்க்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை ஒரு தந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை உங்களை படைத்த ரப்புக்கு நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தாலும் நீங்கள் நன்மையான அமல்களிலே போட்டி போட்டார்கள் இரவு வணக்கத்தை செய்தாலும் சரி அந்த அமல்கள் நாளை வறுமையிலே அளிக்கப்பட்டுவிடும் ஒருவன் அல்லா என்னை பார்க்கவில்லை என்று கூறினால் அவன் யார் யார் அவன் யார் அவன் காவிரவன் ஆனால் தெரியும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் அவன் சுத்தத்தை தான் விரும்புகிறான் தூய்மையை தான் விரும்புகிறான் மானக்கேடான செயல்களையோ அருவறுக்கத்தக்க காரியங்களையோ அவன் விரும்ப மாட்டான் என்று தெரிந்தும் வெளியிலே வேஷம் போட்டுக்கொண்டு வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாவை அஞ்சிக்கொண்டு தனிமையில் அல்லாவுடைய சட்டத்தை எந்த பயமும் மீறினால் கொண்டிருக்க மாட்டான் இவனுடைய அமல்களும் நாளை மறுமையிலே தூசியாக பறக்கவிடப்படும்